புதுசா ஒருத்தர் நேத்து ஒருத்தர் ஒருத்தர் கட்சி யாரும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? ட்ரெயின்ல யாரையோ கூட்டிகிட்டு போன நீ எல்லாம் வந்து பேசுறதா?
சொல்றாரு.
தனிநபர் தாக்குதலாக இருந்தாக்க அதை அவர் பப்ளிஷ் பண்ணியிருப்பார் அந்த ஃபோட்டோவை. அது தப்பு இல்லைங்கிறதுனால தான் அவர் போட்டார். நீங்கள் தவறான கண்ணோட்டத்தில் பார்த்தா நான் என்ன பண்ண முடியும்? அந்த பெண்கள் பாதிக்கப்பட்டது உங்களுக்கு பெரிய விஷயமே இல்லை.
ம்.
உங்களை பொறுத்தவரை அதை வச்சு நீ பொழைச்சிடலாமா அப்படிங்கிற கேள்வியில் தான் இருக்கீங்க. என்ன பாதுகாப்பு குறைஞ்சி போச்சு? உலகத்தில் எங்கேயுமே வந்து பெண்கள் வந்து கற்பழிக்கப்படலையா? பெண்களுக்கு எங்கேயுமே பாலியல் துன்ப துன்புறுத்தல் நடக்கலையா? தள்ளுபடி தானே பண்ணாங்க
இல்ல, இப்ப நீங்க சொல்றதுல இருந்து ஒரு பெண்களை பாதுகாக்கிறதுல இந்த அரசால முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இந்த அரசாங்கம் மாத்திரம் இல்லை.
போயிடாதா?
சரிங்க சரிங்க, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? திமுக ஆட்சியில் பெண்கள் பாதுகாப்பு இல்லை, அவ்வளோதான், ரைட்டு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்படி பர்சனலாக எடுத்தேன்னாக்கா எனக்கு என்னுடைய சகோதரி மகனுக்கு விஜய் வந்து பெரும் பணம் கொடுத்து உதவி பண்ணியிருக்கார். அவர் அந்த காலத்து விஜய். இன்னைக்கு அவர் அதை வந்து அரசியலாக்க பார்க்குறார், அதை லாபம் பார்க்க பா பார்க்குறாங்கிறத இன்னைக்கு நான் சொல்கிறேன்.
இல்ல, திமுகவும் அதே லாப நோக்கத்துக்கு தானே வேலை செய்யுது.
யாமா யா அதில் நான் தாவே இவ்வளோ பேசுறதுக்கு எப்படி என்ன வந்து ஒரு க இது அதை ஆதரித்து கைக்கூலி மாதிரி பே பேசுறீங்களோ?
அப்புறம் தவெகவுக்கு மட்டும் அந்த விமர்சனம் வைக்கிறீங்க? விஜய் வராருன்னு சொல்றீங்க
உங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாரு விஜய், எவ்வளோ கொடுத்தாரு பேசுறது? நீங்கள் என்ன வாங்குனீங்க?
சார். இப்ப கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார்.
இவ்வளோ உயிரை விட்றீங்களே, எவ்வளோ வாங்குனீங்க நீங்கள்?
அது நீங்க பேசுறதுக்கான உங்கள்கிட்ட விளக்கத்தை கேட்கிறேன்.
அதை சொல்லுங்க.
நீங்க உடனே நீங்க வாங்கினி காசு வாங்குனீங்கன்னு சொல்றீங்கன்னா
இப்போ என் மேலே குற்றம் சொல்கிறீங்களா, காசு வாங்கிவிட்டாங்கிற மாதிரி பேசுறீங்களா? நீங்கள் எவ்வளோ வாங்குனீங்க? இதை கேட்குறேன்.
ஒரு பிஜேபி பின்னணியிலேருந்து வந்தாருங்கிறது உங்களுக்கு நேரடியாக ஆதாரம் இருக்கா
இது இருக்குது, இதுக்கு மேலே என்ன இருக்குது? அவர் கேட்காம அந்த ஓய்வு பிரிவு பாதுகாப்பு என்னத்துக்கு கொடுத்தாங்க? என்ன அவருக்கு உயிருக்கு ஆபத்து வந்துருக்கு? வெளியவே வராத ஒரு ஆளுக்கு எப்படி உயிருக்கு பாதுகாப்பு என்ன வந்து?
சார்? நீங்க உளவுத்துறையா? இல்லை நீங்க நீங்க உளவுத்துறையா? நீங்க இப்போ உங்களுக்கு எப்படி சார் தெரியும் அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லைன்னு?
இல்லை சார், இது சத்தியமாக தெரியாது சார். நான்லாம் தான் அறிவு கட்டத்தனமாக கேட்பேன், எங்கேயே வரமாட்டேங்கிறீங்க. உடனே நீ என்ன பெரிய உழவு தெரியா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, யாரை பார்த்து கேட்குற அப்படின்றீங்க. அப்பியரன்ஸ் மூணாவது நாலாவது தடவையாக வந்திருக்கார். அவர் என்ன பப்ளிக் அப்பியரன்ஸ் வந்திருக்கார் சொல்லுங்க. நான்
முதலமைச்சர் எல்லா இடத்துக்கும் போயிட்டாரா? விஜய் எங்க மக்கள் பிரச்சனைக்கு வந்தாரு கேட்கக்கூடிய நீங்க முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ வேங்கையில் போனாரான்னு கேட்டீங்களா?
இதில் வர வரலையே யா
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாசர் புரூனோ. தமிழக வெற்றி கழகம் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழல், முதல்வர் அதை காக்க தவறிவிட்டார் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் சார்பாக தமிழகம் முழுக்க ஒரு போராட்டங்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. அது குறித்து நேற்று திமுகவோட மேடையிலேயே மருத்துவர் kantharaj அவர்கள் அது குறித்த விமர்சனங்களை பேசியிருந்தாங்க. நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நாம் அது குறித்து மருத்துவர் kantharaj அவர்களுடைய பேசுவோம். வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அவருடைய தலைவர் சொல்லும்போது, விஜய் அவர்கள் சொல்லும்போது, நம்ம நம்மளை காப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த அரசை தேர்ந்தெடுத்தோம், நானும் கூட தேர்ந்தெடுத்தோம். ஆனால் இந்த அரசு பெண்களை காக்கிறதுல தவறிடுச்சு, இந்த அரசை வந்து நம்ம வந்து இருபத்தி ஆறில் வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அன்றாடம் நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறை, இப்படி தொடர்ந்து செய்திகள் வரதா பார்க்குறோம். நீங்கள் விஜய் அவர்கள் சொன்னதாக ரியாக்ட் பண்ணி பேசியிருக்கிறீங்க நேற்று கூட்டத்தில், எப்படி பார்க்கறது சார்?
உண்மையை சொல்லணுன்னாக்கா நான் அதை பேசும்போது விஜய் சொன்னதுக்கு நான் ரியாக்ட் பண்ணவே இல்லை. அவர் விஜய் சொன்னது எனக்கு ஞாபகம் கூட வரல, அதுதான் உண்மை.
ம்.
நான் என்னத்துக்காக சொன்னேன்னாக்கா, இன்னைக்கு இருக்கிற ஆட்சியில், த தளபதி ஸ்டாலினுடைய ஆட்சியில் பெண்களுக்கு அபரிமிதமான சலுகைகள் கொடுக்கப்படுகிறது. ஏறத்தாழ ஆண்கள் வந்து கொஞ்சம் புறக்கணிக்கப்படுகிறாருங்கிற ஃபீலிங் தான் எனக்கு இருக்குது.
ம்.
அதைத்தான் நான் நேற்று வரிசையாக சொல்லிக்கிட்டு வந்தேன்.
ம்.
பஸ்ஸுக்கு போய் நிற்கிறேன், பெண்களுக்கான பஸ் சார்னு சொல்லிவிடுறாங்க, ஏற முடியல.
ம். ம்.
வேலைக்கு போய் வா இது இன்டர்வியூக்கு போய் நிற்கிறேன், பெண்களுக்கு ஐம்பது பர்சன்ட் சார் உங்களுக்கெல்லாம் சான்ஸ் இல்லைன்றாங்க.
ம்.
கல்விக்கூடத்துக்கு போகிறேன், அங்கே பெ பெண்களுக்கு தான் சார் முன்னுரிமைங்கிறாங்க.
ம்.
பெண்கள் வீட்டில் சும்மா உட்காந்துருந்தா கூட ஆளுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க.
ம்.
கல்லூரியில் படிக்கிறதுக்கு போகிறாங்கன்னாக்கா கல்லூரி ஃபீஸை வந்து க அரசாங்கமே கட்டுது.
ம்.
இப்போ வீட்டில் வந்து அம்மா என்ன சொல்லுதுன்னா, அவங்க அக்கா கிட்ட தங்கச்சிக்கிட்ட ஒரு பத்து ரூபா கடன் வாங்கிட்டு போய் எதாவது வாங்கிட்டு வான்னு சொல்லுது. பையனுக்கு வேலை இல்லை.
ம்.
இதே சூழ்நிலையில் போச்சுன்னா நம்ம கதி என்ன ஆகுங்கிறதா நான் பேசுனேன்.
ம்.
இன்னொரு உதாரணம் சொன்னேன். இப்போ முதல்ல பெண் பார்க்க போவோம், இன்றைக்கி மாப்பிள்ளையை பார்க்கறதுக்கு ப பையனை பார்க்க வர்றாங்க. பையனை பார்க்க வந்தால் என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன மா பையன் ஒன்றும் ஒன்றும் வேலை ஒன்றும் இருக்கிறதில்ல போட்டிருக்கு, சமையல் கூட தெரியலங்கிறாங்க, ஊட்ட எப்படி பார்த்துக்குவாங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
ம்.
அப்புறம் அந்த பொண்ணு சொல்லுது, வேறு நல்ல மாப்பிள்ளை இருந்தால் பார்த்துக்கலாம் வாங்கப்பான்னு. அப்புறம் அவங்க பையனுடைய அம்மா என்ன சொல்லி அழுதுன்னா, இவனை எப்படி நான் கடத்தை எடுத்து போயிடுவேன்னு தெரியலையே, யார் ஒரு பொண்ணு கையில் பிடிச்சி கொடுத்துட்டாக்கா என் கடமை முடிஞ்சதுன்னு நினைப்பேனே, இவன் ஒரு பொண்ணு கட்டிக்க மாட்டேங்கிறாளேன்னு சொல்லி கதையே மாறி போச்சு. அந்த அளவுக்கு இன்றைக்கி திமுக பண்ணிக்கிட்டு இருக்கிறதுங்கிறதா இன்றைக்கி இருக்கிற யதார்த்தமான இது.
இல்லை, நீங்கள் சொல்கிற இந்த பாயிண்ட் ஓகே. இப்போது விஜய் அவர்கள் குறித்து சொன்னது ஏன் புரிந்து கொள்ளப்படுது அப்படின்னா, இப்போதான் ஒருத்தர் வந்திருக்காரு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பேசுறாரு, நாலு கூட்டங்களை தாண்டி இன்னும் அவர் பேசலை அப்படின்ற மாதிரி சொல்றீங்கன்னா நீங்கள் எந்த கட்சியை சொல்றீங்க? நீங்கள் சொல்லாமலே அது புரியுது தானே?
ஏதோ கடைசியில் தான் சொன்னேன். அது எது ஐயோ இது இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் இது அதுக்கு போகல. விஜயை பற்றி பேச எதிர்பாராத தான் நான் உள்ளே போனேன். அப்போ என்ன சொன்னேன், பெண்களுக்கு பாதுகாப்புன்னா எப்படி பண்ணும், நீ ஒன்று உன்னுடைய பாதுகாப்புனாக்கா தனி பிளேனில் வந்து இப்போ பெண்களை பாதுகாப்பாக மடியில் உட்கார வச்சுட்டு போகிறதா பாதுகாப்புன்னா அது என்னால் முடியாதுப்பா, எனக்கு ஆசை இருக்குது. முன்னாட்டமே நானும் தனி பிளேனில் மடியில் உட்கார வச்சு பெண்களை பாதுகாப்பாக கூட்டு போகணும்னு எனக்கு ஆசை இருக்குது.
இல்லை, இது ஒரு தனிநபர் தாக்குதல் இல்லையா?
உனக்கு உன்னால இருங்க இருங்க உன் அளவுக்கு எனக்கு வசதி பத்தலை.
இது ஒரு தனிநபர் தாக்குதல் இல்லையா? அது இது அவரு ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் இருக்கு, அந்த செய்திகளை வச்சு அவர் சொல்றாரு.
எது
அதற்காக வந்து இப்ப நடிகையோட போனவர் அதை சொல்றாரு அப்படின்னா அது ஒரு தனிநபர் தாக்குதல் இல்லையா? அவர் என்ன சொல்றாருங்கிறதுக்கான சொல்லாம
தனிநபர் தாக்குதல்னு நான் சொல்லலையே, அதே ஏன் தாக்குதல்னு எடுக்கிறீங்க? அந்த பெண்ணுக்கு அவர் பாதுகாப்பு கொடுத்துருக்காரு இல்லையா, அதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஒரு பிளேனில் கூட்டிக்கிட்டு ம த தனியாக உட்கார வச்சா கூட ரிஸ்க்குன்னு சொல்லி தன்னுடைய மடியிலே உட்கார வச்சுட்டு போகிற படத்தை பார்த்தீங்களா இல்லையா? அந்த அளவுக்கு பாதுகாப்பு எல்லாரும் கொடுக்கணும். எனக்கும் ஆசை தான்.
சார், இது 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 அவங்க என்ன க ஒரு அரசியல் ரீதியா ஒன்றை சொல்றாரு.
அந்த ஆசையை அதையே தனிநபர் தாக்குதல் நீங்கள் எடுக்க, தனிநபர் தாக்குதலாக இருந்தாக்க அதை அவர் பப்ளிஷ் பண்ணியிருப்பார் அந்த ஃபோட்டோவை. அது தப்பு இல்லைங்கிறதுனால தான் அவர் போட்டார்.
நீங்கள் தவறான கண்ணோட்டத்தில் பார்த்தா நான் என்ன பண்ண முடியும்?
மடியில வச்சுட்டு போனாரு, இதெல்லாம் என்ன சார் இதெல்லாம்?
அது அவ்வளோ பாதுகாப்பாக வச்சுட்டு போயிருக்காருங்க.
சார் சேர்ந்து ப சேர்ந்து ஃப்ளைட்ல போனாங்க, சேர்ந்து பயணத்துல போனாங்க.
நீங்கள் அதை க தப்பாக பார்க்குறீங்க. உங்கள் பார்வையில் கோளாறு, என் பார்வையில் அது கோளாறு இல்லை. அந்த பாதுகாப்பை கொடுக்கணும்னு நானும் ஆசைப்படுறேன். அந்த பாதுகாப்பை கொடுக்கணும்னு நானும் தான் ஆசைப்படுறேன்.
ம்
எனக்கு வசதி இல்லையே, எனக்கு வசதி இல்லையே.
ம் ம்
ஒரு பிளேனை பார்க்கறதுக்கு எனக்கு சக்தி கிடையாது. அவர் ஒரு தனி பிளேனில் மடியில் உட்கார வச்சு பாதுகாப்பாக கூப்பிட்டு போகிறார். தனியாக உட்கார வச்சா கூட ரிஸ்க்குன்னு சொல்லி பாதுகாப்பாக, அந்த பாதுகாப்பை அவர் எதிர்பார்க்குறாரு. அது எல்லாத்தாலையும் கொடுக்க முடியுமாங்கிறதான் கேள்வி.
ம் இல்லை, அவர் பொதுவாக தமிழ்நாட்டில் முன்பை காட்டிலும் இப்போ அதிகமாக பெ பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் நடக்குது, குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறை நடக்குது, பள்ளி கல்லூரிகளில் கூட பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பான சூழல் இல்லை என்பதிலிருந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் ஒரு விமர்சனம் வைக்கிறாரு.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். இந்த அவருக்கு எதிர்பார்க்குற பாதுகாப்பு இது, இதை எல்லாராலையும் கொடுக்க முடியுமாங்கிறதான் என் கேள்வி.
அரசு நினைச்சா செய்ய முடியாதா?
அது அது தனி பிளேனில் வந்து ஒவ்வொரு பொண்ணையும் மடியில் உட்கார வச்சுட்டு போகிறதா இல்லை, இதை கேட்குறேன்.
அவர் தனி பிளெயின் அப்படி அவர் சொல்லலை, பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் அதிகமாக நடக்குது.
பாதுகாப்புன்னா என்ன மாதிரியான பாதுகாப்பு, என்ன மாதிரியான பாதுகாப்பு கேட்குறீங்க? இப்போ நான் இவ்வளோ நேரம் வரிசையாக சொல்லிக்கிட்டு வந்தேன், இதெல்லாம் வந்து தூக்கி எறிஞ்சுவிட்டு இதை மாத்திரம் கேட்குறீங்க.
ம்
என்ன பாதுகாப்பு குறைஞ்சி போச்சு? உலகத்தில் எங்கேயுமே வந்து பெண்கள் வந்து கற்பழிக்கப்படலையா? பெண்களுக்கு எங்கேயுமே பாலியல் துன்ப துன்புறுத்தல் நடக்கலையா? ஒரு கட்சி தலைவர் சொல்கிறாரு ஏழு முறை கற்கலப்பு செய்தார் கட்சி தலைவர் சொல்கிறாருங்க.
ம் ம்
அப்புறம் என்ன பண்ணுறது?
ம்
தலைவர்களே இப்படி இருந்தாங்க என்ன பண்ண முடியும்? அந்த தலைவரை போய் கைது பண்ண முடியும்? அவரை போய் இது பண்ணாங்க.
திமுகவுக்கு அதை ஒரு பெண்களை பாதுகாப்புங்கிறது கூட ஒரு ஆற்றல் இல்லைன்னு புரிஞ்சுக்கலாமா நீங்க சொல்றதுலேருந்து?
அதை அதை கோர்ட்டு கோர்ட்டு என்ன பண்ணுச்சு? அந்த கேஸை கோர்ட்டுக்கு கொண்டு போனப்போ என்னாச்சு? பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கலையே, கோர்ட்டே கொடுக்கலையே, கேஸை தள்ளுபடி தானே பண்ணாங்க.
ம் இல்லை, இப்போ நீங்க சொல்றதுலேருந்து ஒரு பெண்களை பாதுகாக்கிறதுல இந்த அரசால முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இந்த அரசாங்கம் மாத்திரம் இல்லையே, நீதிமன்றமும் கொடுக்கலையே அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு. ஏழு முறை கருக்கலைப்பு செய்தேன்னு அது சாதனையாகவே சொன்னார்ல சார்.
இல்லை, அந்த விஷயம் தனியா பேசுவோம். இல்லை, அது தனியா பேசுவோம்.
இல்லை இல்லை, உடனே அதை மாத்துறீங்க, உடனே உடனே என் தலைப்பை மாத்துறீங்க.
தமிழ்நாட்டில் அன்றாட பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் அதிகரிச்சிருக்கிறதை ஏற்கிறீங்களா இல்லையா
இதை வந்து நீங்கள் பழி போட நினைக்கிறது திமுக மேலே. இவங்க என்ன பண்ண பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத நான் சொல்கிறேன்.
சார்? ஆட்சியில் இருக்கவங்க அவங்க தானே சார்.
ஆட்சியில் இருக்கவங்க இருக்காங்க. இந்த இவர் வந்து என்ன இதுக்கு வந்து கே கேஸ் தான் அவங்க போட்டாங்க, வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டால் என்னாச்சு?
சார் இல்லை, அது தனி சார்.
நீதிபதி தள்ளுபடி பண்ணிட்டாரா கேஸை. அப்புறம் என்ன பண்ண முடியும்?
இல்லை, அந்த வழக்கு தனி சார். பொதுவாக தமிழ்நாட்டில் பள்ளிக்கூடங்களில், அலுவலகங்களில், வேலை செய்யும் இடங்களில் குழந்தைகள் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் இப்போ அதிகரிச்சிருக்குதா இல்லையா? அதை ஒரு மக்களிடத்துல ஒரு கம்பெனி இந்த அரசு பாதுகாக்க தவறிடுச்சுன்னு தமிழக வெற்றி கழகம் பரப்புரை பண்றாங்க.
அதுக்கு ஆதாரம் காட்டணும். எவ்வளோ இருந்தது, எவ்வளோ அதிகரிச்சதுங்கிறதுக்கு ஒரு புள்ளி விவரம் கொடுக்கணும்.
அன்றாட பத்திரிகைகளை நம்ம பார்க்கலையா?
ப பத்திரிகைகளை அதுதாங்க செய்தியாக போடுவாங்கங்க.
இல்லை, அந்த விஷயம் பொதுவாக இங்கே பாலியல் வன்முறைகள் நடக்குதா இல்லையா?
பொதுவாக தான் நானும் சொல்கிறேன். நீங்கள் அதை பொதுவாக அதை எடுத்தீங்க, நான் இதை பொதுவாக இதை எடுக்கிறேன். ஒரு கட்சி தலைவர், தமிழ்நாட்டின் மூணாவது பெரிய கட்சியினுடைய தலைவர், அப்படியே நின்ற தேர்தலெல்லாம் வெற்றி பெற்று மகத்தான தலைவர், அவர் சொல்கிறார் ஏழு முறை கருக்கலைப்பு செய்த நான் ஒரு சாதனையாளன்றாரு. கேட்டுக்கிறீங்க.
அந்த சாதனையாளர் கூட தான் நீங்களும் இருக்கிறீங்க. நீங்கள் என்னடா பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்கன்னா தனி பிளேனில் வச்சு மடியில் உட்கார வச்சுட்டு கூட்டு போகிறதா பாதுகாப்புன்னு கேட்குறீங்க. அது கொடுக்க முடியும்னா உங்கள் ஆட்சிக்கு வந்து அதை சொல்லுங்கள். தவெக ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு பெண்கள் வந்து கல்லூரிக்கு போவதற்கும் வீட்டுக்கு வருவதற்கும் தனி விமானம் வைத்து ஒரு ஆண் மடியில் உட்கார பாதுகாப்பாக உட்கார வைத்து கூட்டு கொண்டு போவேன் அப்படின்ற உத்தரவாதத்தை அவர் கொடுக்க சொல்லுங்க.
இல்லை, ஒரு சட்ட ஒழுங்கு ஒரு முதல்வர் கையில இருக்குது. சட்ட சட்ட ஒழுங்கு முதல்வர் கையில இருக்குது.
அது சொல்லி முடிக்கிறவர்கள் கொடுங்க. அந்த உத்தரவாதத்தை அவர் கொடுப்பாரா, கொடுக்குறாரா? அவர் அந்த தான் பாதுகாப்புன்னு சொல்ல வர்றாரா சொல்லுங்க. படிக்க விடலை,
இல்லை, இப்படி தொடர்ந்து பள்ளிகள்ல கல்லூரிகள்ல ஒரு வரக்கூடிய இடங்கள்ல இப்படி ஒரு பாலியல் வன்முறைகள் நடக்கும்போது மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போயிடாதா?
அதை இல்லை சொல்லி முடிக்கிற கொஞ்சம் இருங்க. சொல்லி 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 முடிக்கிற சரிங்க சரிங்க. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? திமுக ஆட்சியில் பெண்கள் பாதுகாப்பு இல்லை, அவ்வளோதான். ரைட்டு வச்சுங்க, அவ்வளோதான். ரைட்டு, ஆமாம், அப்படி தான் இருக்கும்.
ம்
அதை தான் நான் நேற்று போல பண்ணேன். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்தா போச்சா, வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுத்தா போச்சா, பஸ்ஸை தனியாக விட்டா போச்சா, இதெல்லாம் என்னங்க முன்னுரிமை? பாலியல் வழக்கை தான் நடக்கலன்னு பாருங்க நீங்கள் சொல்கிறீங்களா? அதை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இவர் வருவார், தவெக வருவார், இதை விட பெருசாக விடுவார், இது பண்ணுவார். நம்புங்க நம்புங்க, இதை விட பெருசாக செய்வார்.
ம் ம்
பாலியல் வழக்கு எப்போ நடக்கலை, எப்போ நடக்கலை?
ம்
நான் அதைத்தான் சொன்னேன். மகாபாரத காலத்திலேயே திரௌபதி சேலையை உரிச்ச போது எவன் தடுத்தான்? அஞ்சு புருஷன் உட்காந்து என்னத்தை கிழிச்சான்?
ம் ம் ம்
அவனை தானே கும்பிடுறீங்க. ராமருக்கு கோயில் கட்டினார பாஜக இப்போ புதுசா, அந்த ராமன் பொண்டாட்டி எங்கே வச்சுக்கிட்டான்?
இல்லை, இதே நம்ம தான் பொள்ளாச்சி விஷயம் நடக்கும்போது அதிமுகவுக்கு எதிராக பெரிய போராட்டங்களை எடுத்தோம். அப்ப நம்ம இந்த காரணங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தோமா?
சொல்லி இருக்கக்கூடாது. அந்த பொள்ளாச்சி வழக்கு நியாயங்க, அவனை தான் விட்டாச்சே, அவனை தான் காப்பாற்றியாச்சே.
இல்ல, அப்போ இதே இதே அன்றைக்கு இதே எதிர்கட்சியா இருந்த திமுக எப்படி என்ன மாதிரி போராட்டங்களை கையில எடுத்தாங்க?
என்ன ஆயிடுச்சு? இருங்க, அதுக்கு உங்க பாயிண்ட்டுக்கே வர்ற. பொள்ளாச்சி பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் சிக்கனவர்களுக்கு என்ன ஆயிற்று தண்டனை? பொள்ளாச்சி ஜெயராமன் என்ன ஆனார்?
ம்
இன்றைக்கும் கட்சியில் பெரிய தலைவராக தான் இருக்கார். அதை தான் பெண் விடுதலைன்னு சொன்னால் தளபதி சொல்கிற இந்த பெண் விடுதலை தான் மீடியாக்கள் விரும்புது, அதை கொடுத்துருங்க. தவெக அதை தான் கேட்குது, கொடுங்கன்னு சொல்லுங்க, சொல்லிடலாம்.
ம் ம்
இதை நாளைக்கு நானே பேசிடுறேன். மீடியாக்கள் வந்து பொள்ளாச்சி வழக்கில் என்ன செய்தீர்களோ அதையே இதுப்பும் செய்யுங்கள்னு சொல்லி கேட்குறாங்க. அதை தான் தவெக விஜயும் சொல்கிறாரு. நம்ம செஞ்சுட்டு போக வேண்டியதானே, ஏன் நீங்கள் இது பண்ண?
இல்ல, பொள்ளாச்சி விஷயத்துல எவ்வளவு அரசியலாக திமுக எதிர்கட்சியா ரோல் பண்ணாங்க, அது மாதிரி இன்னைக்கு அதே போல பெண்களுக்கு எதிராக வன்முறை நடக்குதுல்ல.
ஆக ஆக அதில் வந்து ஆக உங்களுடைய பார்வையில் பொள்ளாச்சி விஷயம் வந்து உங்களுக்கு அரசியல், அந்த பெண்கள் பாதிக்கப்பட்டது உங்களுக்கு பெரிய விஷயமே இல்லை.
ம்
உங்களை பொறுத்தவரை அதை வச்சு நீ பொழைச்சிடலாமா அப்படிங்கிற கேள்வியில் தான் இருக்கீங்க. அந்த பெண்ணுக்கு நடந்த அநீதியை பற்றி ஒரு சின்ன ஒரு சின்ன சலனம் கூட உங்கள் மனசில் இல்லை. ஆக அந்த அளவுக்கு வன்மம் உங்கள் மனசில் இருக்கு.
ம் ம்
அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? அந்த பெண்ணுக்கு அப்படி நடந்தது, அதுக்கு வந்து எல்லாருமே வருத்தப்பட்டாங்க, எல்லாருமே கத்துனாங்க. என்ன நடந்தது? ஆணுக்கு மாத்திரம் என்ன நீதியை கொடுத்துட்டீங்க, பெருசாக பெண்ணுன்னு சொல்றீங்க, சாத்தான்குளத்தில் அடிச்சு கொன்னாங்களே, இன்னைக்கு உள்ள என்ன ஆனானுங்க அவனுங்க?
நானே இதை பா ஸ்டெர்லைட் ஆலையில் சுட்டு கொன்றாங்க. சீஃப் மினிஸ்டர் சொல்கிறார், டிவியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன்.
ம்.
அப்படிப்பட்ட சீஃப் மினிஸ்டர் இருந்தார். அந்த ஆட்சி வேணுமா?
ம்.
கொண்டாங்க. யார் வேணாங்கிற?
சரி, இன்னொரு பக்கம்
இதை வேணாங்க வேண்டாங்க, அது ஸ்டாலினை வெளியே அனுப்பிச்சிடலாம், பழனிசாமி கொண்டுருவோம். துப்பாக்கி சூடு நடக்கும்போது டிவியை பார்த்தா நான் தெரிந்து கொண்டேன்ற ஆட்சியும் நீங்கள் லைக் பண்ணுறீங்க, கொண்டாங்க. யார் வேணாங்கிறா?
ம்.
உங்களுடைய ஆட்சி அது, உங்களுக்கு தேவையான ஆட்சி அதுதானே. பொள்ளாச்சியில் கற்பழிக்கிறவங்க வந்து அது அதிமுக இருந்தாங்க, விட்டுருங்க. அவ அது பண்ணால் நியாயங்கிறது தான் நீங்கள் சொல்கிற வாதம். ஓகே பண்ணுங்க,
சரி, இப்போ நீங்கள் இன்னொன்று அந்த பேச்சிலே இன்னொரு இடத்துல சொல்லியிருந்தீங்க, விஜய் விஜய் அவர்களை இந்த நடிகரை அரசியல் கொண்டு வந்திருக்கிறது ஒரு அமலாக்கத்துறை இந்த வழக்கு அப்படின்ற மாதிரி சொல்றீங்கல்ல. ஏன் ஒரு திமுக திமுகக்கு எதிராக ஒரு கட்சி வந்தாலே, திமுக அதிமுகக்கு எதிராக ஒரு கட்சி வந்தாலும், திமுகக்கு எதிராக ஒரு அரசியல் செஞ்சாலே அந்த கட்சிங்கிறது யாரோ ஒரு ஒரு ஆள் கொண்டு வரப்பட்டது, யாரோ ஒரு ஒரு ஆள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது, இந்த பார்வை தான் வைக்கணுமா?
வேண்டியதில்லை.
ம்.
அவராகவே வந்தார் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ஏற்றுக்கிட்டு போகிறேன். எனக்கு என்ன வந்து இந்த கேள்வியை நான் கேட்டேங்க, இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
இல்லை, எந்த அடிப்படையில் நீங்க அதை சொல்றீங்க?
ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்குறீங்களே, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
ம்.
எதனால் வந்தார் அவர்?
ம்.
எதுக்காக வந்தார்?
ம்.
நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய வந்தாரா?
ஆமா, அப்படித்தானே சொல்லிக்கிறாங்க அவங்க.
ஆய் ஓஹோ, இப்போ அப்படி தான் அவங்க சொல்கிறாங்க. நான் கேட்குறேன், சூர்யா கார்த்திக்னு ரெண்டு பேர் இருக்காங்க தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
அவங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
சிவகுமார் அவர்களுடைய மகன்.
ஆ, அது அப்படி தான் போகிறீங்க.
ம்.
ரெண்டு பேரும் இது ஒரு லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு படிப்பு படிப்புக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணுறாங்க.
ம்.
அவங்க அரசியலுக்கு வரல, கட்சியே ஆரம்பிக்கல. சேவை செய்யணும்னு நினச்சாக்கா சேவை செய்வான், வந்து தானாக செய்வாங்க.
ம்.
இதை வச்சுக்கிட்டு மொ மொதல் இதாக போட்டு க லாபம் பார்க்கணும்னு நினைக்கிற ஆள் ஒரு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுட்டு வர்றாருனாக்கா அதை விட இதில் வருமானம் வருதுங்கிறதுக்காக தான் இந்த இந்த ஸ்டண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
சார், ஒரு கரியருடைய உச்சத்தில் இருக்கிறாரு. அவரை வச்சு அவரை வச்சு படம் படம் நடிக்கிற படம் எடுக்கிறதுக்கு இயக்குநர்கள் தயாராக இருக்கிறாங்க.
இதுக்கே நீங்கள் வந்து திமுக
அதையெல்லாம் த அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு அரசினுடைய ஒரு மாற்றத்தை வேணும், என்ன உயர்வாக்கிய மக்களும் ஒரு நன்மைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வராரு.
அதைத்தாங்க நான் சொன்னேன், அதையே புரிஞ்சுக்கலையா நீங்கள்? மக்களுக்கு நன்மை செய்யணும்னு நீங்கள் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க.
ம்.
கட்சி ஆரம்பிக்கணுங்கிற அவசியம் இல்லை. சூர்யா கார்த்திக் உதாரணமாக நிற்கிறாங்க.
ம்.
வலதுகை கொடுத்ததை இடதுகை கொடுப்பதை, வலதுகை வலதுகை கொடுப்பதை இடதுகை அறியாமல் கொடுத்தவன் கர்ம க கர்ம வீரன் கர்ணன்னு பாட்டு இருக்குதுங்க.
ம்.
அவங்க செஞ்சது யாருக்குமே சொல்லலை. இன்னும் சொல்லப்போனால் என் என்னுடைய பர்சனலாக எடுத்தேன்னாக்கா எனக்கு என்னுடைய சகோதரி மகனுக்கு விஜய் வந்து பெரும் பணம் கொடுத்து உதவி பண்ணியிருக்கார். அவர் அந்த காலத்து விஜய்.
ம். அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ உங்களுக்கு உதவி நீங்களே ஒத்துக்கிறீங்க, நீங்களே ஒத்துக்கிறீங்க, உங்களுக்கே அந்த மாதிரி கொடுத்துருக்கிறாருன்னு.
என்னன்னா என்னுடைய அவன் அந்த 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 விஜய் வேற, அந்த விஜய் வேற. தன்னுடைய தந்தையார் வந்து அரசியலுக்கு வருவதை விரும்பாம கட்சியை கலைச்சிட்டு போன்னு சொன்ன விஜய் வேற. இன்னைக்கு ஏன் அரசியலுக்கு வர்றாருங்கிற கேள்விக்கு தான் நான் சொன்னேன், அவரை மிரட்டி விட்டார்கள் சொல்றேன்.
ம். இல்லை, நீங்கள் சேவைன்னு சொன்னீங்க. உங்களை போல அவருக்கும் தெரியாம அதை வெளியே தெரியாம இது மாதிரி பலருக்கு உதவி செஞ்சிருப்பார் தானே. உங்களுக்கு உங்க நீங்களே பயன்பெற்றவர் தானே
அதை அதை தான் அப்படி இருந்த விஜய் ஏன் அரசியலுக்கு வந்தாருங்கிறது தான் இப்போ என் கேள்வி. நீ உங்கள் கேள்வியில தான் பதிலும் இருக்குது.
சார். சேவைங்கிறத தாண்டி ஒரு ஒரு பாலிசி மேக்கிங்க்கு அரசியல் அதிகாரம் வேணும்ல.
பாலிசி மேக்கிங் மூலியமா தானே மக்களுக்கான சேவைகளை செய்ய முடியும்.
எதுக்கு அரசியல் அதிகார அரசியல் அங்கீகாரம் எதுக்கு?
உங்களுக்கு தெரிஞ்சவர் தானே சார் நீங்க.
உதவி செய்யறதுக்கு அரசியல் அங்கீகாரம் எதுக்கு?
சார், பாலிசி மேக்கிங் மூலியமா தான் ஒரு சமூகத்தில் ஒரு மாற்றத்தை செய்ய முடியும். இதை உணர்ந்திருக்கிறாரு, அரசியலுக்கு வராரு.
அதான் நான் சொல்கிறேன். லாபம் இதுவரையிலும் லாபம் கருதாமல் தன்னலம் கருதாமல் அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு அவர் வந்து லாபம் பார்க்க பார்க்குறாரு. அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். நேற்று இருந்த விஜய் வேற, தன்னலம் கருதாமல் தானாக முன் வந்து தொண்டு செய்த விஜய் ஒருவர் இருந்தார். இன்னைக்கு அவர் அதை வந்து அரசியலாக்க பார்க்குறார், அதை லாபம் பார்க்க பா பார்க்குறாங்கிறத இன்னைக்கு நான் சொல்கிற விமர்சனம்.
இல்ல, லாபமாக்குறது அரசியலுக்கு வராங்கன்னா அப்ப ஏற்கனவே இங்க நீங்கள் ஆதரிக்கக்கூடிய கட்சியா இருக்கட்டும், நீங்கள் ஆதரிக்கக்கூடிய கட்சியா இருக்கட்டும், இப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகளா இருக்கட்டும், அப்பெல்லாம் அவங்கள லாப நோக்கத்துக்காக தான் அரசியல் கட்சி நடத்துறாங்களா?
என்ன கேள்வி, என்ன கேள்வி? அரசியலுங்கிறது ஒரு காலத்தில் சே சேவைங்க. இன்னைக்கு எம்பிக்கெல்லாம் இது பென்ஷன் கொடுக்குறாங்க. சேவை பண்ணுறவனுக்கு ஏதுங்க பென்ஷனு?
ம் இப்ப திமுகவும் அப்ப திமுக
என்னைக்கு நீங்கள் பென்ஷன் வாங்குறீங்களோ அன்னைக்கே நீங்கள் வந்து சம்பளத்துக்கு வேலைக்கு வந்துட்டீங்க.
இப்ப திமுகவும் அதே லாப நோக்கத்துக்கு தானே வேலை செய்யுது.
யாமா யா அதில் நான் தாவே யோக்கியன்னு பேசுறேன், அதுக்கு தான் நான் சொல்கிறேன், அதுக்கு தான் நான் சொல்கிறேன்.
அப்புறம் தாவேக்காக்கு மட்டும் அந்த விமர்சனம் வைக்கிறீங்க
நீ ஒன்றும் யோக்கியம் இல்லைப்பான்னு நான் சொல்கிறேன்.
சார்? அவர் இன்னும்
எங்கள் நாடு நான் என்ன சொல்ல வர்றேன், என்ன மாதிரி நீயும் ஒரு அயோக்கியம், அதை சொல்லு, அவ்வளோதான் நான் சொல்கிறேன்.
எப்படி சொல்றீங்க சார்? அவர் இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரல. இந்த விஷயத்துல அவர் ஊழல் பண்ணியிருக்காரு உங்களால சொல்ல முடியுமா?
அதுக்குள்ளார இவ்வளோ இவ்வளோ ஸ்டண்ட் அடிக்கிறீ, அதுக்குள்ளார இவ்வளோ ஸ்டண்ட் அடிக்கிறேங்கிறது தான் என் கேள்வி.
என்ன ஸ்டண்ட் அடிச்சிருக்கிறார்?
ஓத்த பைசா இதில் கள்ளக்குறிச்சியில் போய் சாராயத்தில் செத்து போகிறாங்க. ஒரு பத்து பைசா கொடுத்துட்டு இருக்கானா செத்து போன குடும்பத்துக்கு?
ம்
ஆறுதல், அனுதாபம், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஒரு ரூபா, ஒத்த ரூபா செத்து போன குடும்பத்துக்கு.
ம்
ஒரு படத்துக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபா வாங்குற ஒரு ஆள் அதை இப்போ செத்து போன பத்து குடும்பத்துக்கு சேர்த்து ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்கூடாது, ஒரு பத்து லட்சமாவது கொடுத்துருக்கூடாது.
ம் சார் சார் அது நமக்கு அவர் கொடுத்துருக்கிறாரா இல்லை மறை நிர்வாகிகள் மூலம் கொடுத்துருக்காங்களா அப்படின்றது நமக்கு தெரியும்.
ஆனால் கண்ணீர் விட்டு அழுவுறதுல குறைச்சலே இல்லை. அது அப்படித்தாங்க சொல்லணும், அப்படிதான் அப்படிதான் சொல்லி அவரை காப்பாற்றுற.
நமக்கு வெளியில சொல்லாம கூட இருக்கலாம். இன்னொரு பக்கம் இல்லை, அதே விஜய் அவர்கள் தானே ப பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவிகளுக்கு கொடுத்தாரு.
அது அது ஓ என்கிட்ட ஆதாரம் இல்லை, உங்ககிட்ட ஆதாரம் இருக்கிற மாதிரி பேசுறீங்க. அந்த ஆதாரத்தை சொல்லுங்க, அந்த ஆதாரத்தை சொல்லுங்க. அவர் கொடுத்துருப்பாருன்னு அவரை தூக்கி பிடிக்கிறீங்களே, உங்களுக்கு ஏதாவது கொடுத்தாரா?
ம் இல்லை, நீங்க எந்த அடிப்படையில் ஒரு பாஜக பின்னணியில விஜய் வராருன்னு சொல்றீங்க?
இல்லை, இப்போ நீங்கள் இவ்வளோ பேசுறதுக்கு இவ்வளோ பேசுறதுக்கு எப்படி என்ன வந்து ஒரு க இது அதை ஆதரித்து கைக்கூலி மாதிரி பே பேசுறீங்களோ? உங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாரு விஜய், எவ்வளோ கொடுத்தாரு பேசுறதுக்கு? நீங்கள் என்ன வாங்குனீங்க?
ம் சார், இப்ப கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார்.
இவ்வளோ உயிரை விட்றீங்களே, எவ்வளோ வாங்குனீங்க நீங்கள்?
அது நீங்க பேசுறதுக்கான உங்கள்கிட்ட விளக்கத்தை கேட்கிறேன்.
அதை சொல்லுங்கள்.
நீங்க உடனே நீங்க வாங்கினி காசு வாங்குனீங்கன்னு சொல்றீங்கன்னா,
இப்போ என் மேலே குற்றம் சொல்கிறீங்களா, காசு வாங்கிவிட்டாங்கிற மாதிரி பேசுறீங்களா? நீங்கள் எவ்வளோ வாங்குனீங்க இதை கேட்கறதுக்கு?
நான் காசு வாங்கினீங்கன்னா நான் சொல்லலையே.
ஆ, அதே தான் அதே தான். நீங்கள் நீங்கள் வாங்கலை, நானும் வாங்கலை, அவ்வளோதான்.
நீங்க ஆதரிச்சு பேசியதற்கு இப்படி சொல்றீங்க.
அது நீங்கள் இப்போ அவரை ஆதரித்து பேசுறதுக்கு எவ்வளோ வாங்க, நீங்கள் ஆதரித்து பேசுறதுக்கு எவ்வளோ வாங்குனீங்கிறது அதே தான் நானும் வாங்கினேன், அவ்வளோதான்.
பிஜேபி பின்னணியில வந்தார் நீங்க தானே சொல்றீங்க.
நீங்கள் விஜய்கிட்ட எவ்வளோ வாங்குனீங்களோ, நீங்கள் விஜய்கிட்ட எவ்வளோ வாங்குனீங்களோ அதே அமௌண்ட்டு தான் நான்.
பிஜேபி பின்னணியில வராருங்கிறது நீங்க எந்த அடிப்படையில சொல்றீங்க? பிஜேபி பின்னணியில எப்படி விஜய் வராருன்னு சொல்றீங்க?
பிஜேபியை தவிர வேறு யார் வர முடியும்? அவர் நேற்று நேற்று ஒரு கட்சி ஆரம்பித்தாருங்க. அவங்க அப்பா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பித்தாருங்க. அப்பா சந்திரசேகர்னு பேர் வச்சுக்கிட்டு காரில் போவார், பத்து வண்டி பின்னாடி போகும், எல்லாம் பண்ணிட்டு வந்தார்.
ம் ம்
ஒரு நாள் போயஸ் கார்டன்லேருந்து அழைப்பு போனார். பத்து பதினொரு மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டார். நாலு மணி வரலும் அவருக்கு பேட்டியை கொடுக்கப்படவில்லை. நாலு மணிக்கு அப்புறம் உங்களை பார்க்குற சொல்கிறது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சாங்க. பார்க்காம அனுப்பிச்சிட்டாங்க. புரிஞ்சிச்சு. வந்தார். அவங்க அப்பா கூப்பிட்டார், கட்சியை கலான்னார். கட்சியை கலைச்சிட்டார். அன்னைக்கு அரசியல் வீட்டுக்கு ஏன் போனார்? மிரட்டல். இன்றைக்கே அரசியலுக்கு வர்றாரு, மிரட்டல். நூற்றி ஐம்பது கோடி வாங்குறியா?
ம்.
அமலாக்கத்துறை.
ம்.
அதுக்கப்புறம் கட்சியை ஆரம்பிச்சிட்டாருனாக்கா ஒரு ஏதோ சுறுசுறுப்பாக பண்ணுவார்னு பார்த்தாக்கா ஒரு மீட்டிங் ஒன்று போட்டார், மாநாடு ஒன்று நடத்தினார். அதுக்கப்புறம் மூணு மாதம் ஆளையாக காணோம்.
சார் இப்போ இப்போ பார்த்தீங்க, இப்போ அன்றாட போராட்டங்கள் பண்றாங்க.
அதுக்கப்புறம் ஒரு மிரட்டு மிரட்டினா, கொஞ்சம் இருங்க நான் முடிச்சிட்றேன், கொஞ்சம் கொஞ்சம் இருங்க நான் முடிச்சிட்றேன், கொஞ்சம் இருங்க, அவசரம் காப்பாற்றுங்க, நான் தான் வேணாங்கலையே, நீங்கள் தான் வாங்கிட்டீங்களே, அது அந்த தொழிலை கரெக்டாக செய்யுங்க, வேணாம்.
ம். ம். சார் கருத்தா சொல்லுங்க சார்.
இல்லை இல்லை அது இல்லை இல்லை தான் வாங்கிட்டீங்க, அது அவங்க தொழிலை கரெக்டாக செய்கிறீங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
வாங்கிட்டேன்னு எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
நானும் சொல்லி முடிச்சிட்றேன், நானும் வாங்கிட்டேன் இல்லையா?
அப்ப நீங்க வாங்குனீங்கன்னு ஒத்துக்கிறீங்களா?
நாமா நானும் வாங்கிட்டேன், அது நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் ஒத்துக்க மாட்டேன்னு ஏன் வேஷம் போடுறீங்க? கூலிக்கு தான் மாரடிக்கிறோம் ரெண்டு பேரும், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. மாரடிப்போம், ஒழுங்காகவே மாரடிப்போம். இது என்ன அவர் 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 கூப்பிட்டாரு, மாநாடு ஒன்று நடத்திவிட்டு அப்படியே விட்டார். அப்புறம் அவங்க ஒரு மிரட்டு மிரட்டினாங்க. உடனே அம்பேத்கரை பற்றி மொத்தம் மூணே கூட்டம் தான் போட்டாங்க. அப்புறம் தான் இவர் ஏதோ சரியாக வர்றேங்கிறதுக்காக தான் அவர் கேட்காமையே அவருக்கு ஒய் ஒய் பாதுகாப்பு எதுக்காக போட்டாங்க?
ம்.
நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற, ஏது பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறத வேவு பார்க்கறதுக்காக போட்டிருக்காங்க.
ம்.
இன்றைக்கி அதனுடைய விளைவு அவரால் ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
அவர் வேவு பார்க்கப்படுகிறார், அவர் பாதுகாப்புக்கு போடல. என்ன செய்யற, என் பிடிக்குள்ளார உட்கார வச்சுட்டாங்க. பிரபல தலைவர்கள்லாம்
இல்ல நீங்க ஒய் பிரிவு போடுறாங்க. நீங்க அதுக்கு முன்னாடியிலேருந்து இந்த விஷயங்களை பல இடங்களில் பேசியிருக்கிறீங்க.
அவர் கேட்கல, கேட்காத போதே இவங்களே கொடுக்குறாங்க.
இல்ல கொடுக்குறாங்க, இல்ல கொடுக்குறாங்க.
ஏன் கொடுக்குறாங்க?
நீங்க இப்போ மூணு கூட்டத்துக்கு மேல போடல அப்படின்னு சொல்றீங்க. இப்போ பெண்களுக்கு எதிரான போராட்டங்கள், பாலியல் வன்முறைக்கு எதிராக போராட்டங்கள் பண்றாங்க. மின் நிலைய ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் கோரி நீண்ட நாளா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
அது கூட செய்யலைன்னா ஒரு அரசியல் கட்சிக்கு என்னங்க அர்த்தம் இருக்குது?
தவெக இன்னைக்கு போராட்டம் பண்றாங்க. ம்.
அவர் எங்க பனையூரை விட்டு அவர் வெளியில் வந்ததுக்கான ஆதாரத்தை காட்டுங்க, அப்புறம் பேசுவோம்.
சார் சார் அதுக்கப்புறமும் வர ஆரம்பிச்சிட்டாரு, போராட்டங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
அறிக்கையிலே ஆன்லைனில் ஆன்லைனில் அதுதாங்க, ஆன்லைனில் அவர் அரசியல் நடத்துகிறாருங்க.
இப்ப அடுத்து மீனவர்கள் பிரச்சனைக்கு அடுத்து பண்ண போறாரு.
முதல்ல வெளியில் வர சொல்லுங்க, முதல்ல அவர் மூஞ்சா பார்க்கலாம்.
அடுத்து மீனவர்கள் பிரச்சனைக்கு அடுத்து அடுத்து போராட்டம் பண்ண இருக்கிறாரு.
உங்களுக்கு தெரிஞ்சால் சரி, ஏன்னா உங்கள் அவர்கிட்ட பே பே பேரோலில் இருக்கிறீங்க, உங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் அவரை பார்த்தது கூட இல்லை, பொதுமக்கள் அவரை பார்த்தது இல்லை.
ம். ம்.
பொதுமக்கள் அவர் யாரை பார்த்தது?
இல்ல அவர் பிஜேபி பின்னணியிலேருந்து வந்தாருங்கிறது உங்களுக்கு நேரடியாக ஆதாரம் இருக்கா
இது இருக்குது, இதுக்கு மேலே என்ன இருக்குது? அவர் கேட்காம அந்த ஓய்வு பிரிவு பாதுகாப்பு என்னத்துக்கு கொடுத்தாங்க? என்ன அவருக்கு உயிருக்கு ஆபத்து வந்துருக்கு? வெளியவே வராத ஒரு ஆளுக்கு எப்படி உயிருக்கு பாதுகாப்பு என்ன?
சார்? நீங்க உளவுத்துறையா? இல்ல நீங்க நீங்க உளவுத்துறையா? நீங்க இப்போ உங்களுக்கு எப்படி சார் தெரியும் அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லைன்னு?
இல்லை சார், இது சத்தியமாக தெரியாது சார். நான்லாம் ஒரு அறிவு கட்ட முண்டேன் சார். இதெல்லாம் எப்படி சார் பொதுமக்களுக்கு தெரியுமா சார்?
சார் உளவுத்துறைக்கு தெரியும் சார் அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கா இல்லையான்னு.
ஐயோ, உளவுத்துறை சார், உளவுத்துறைக்கு மாத்திரம், இந்த உளவுத்துறைக்கு மாத்திரம்தான் அவருக்கு தெரியும், மக்களுக்கு தெரியலங்கிற அந்த உங்களை கட்ட முண்டேன் நான்.
நீங்க உளவுத்துறை இல்ல அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கா இல்லையாங்கிறது உளவுத்துறைக்கு தானே தெரியும்.
அதான் தான் நீங்கள் சொல்கிறீங்க சார். அதான் சார் அவர் காட்சி பொதுமக்கள் கண்ணுக்கே தெரியுமா? உளவுத்துறைக்கு தான் கண்ணுக்கு தெரியும். நீங்கள் உளவுத்துறை இதை கேட்கறதுக்கு உளவுத்துறை வேணுன்றீங்க, அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய ஆளாக இருக்கீங்க. நாங்கள் எங்களுக்கு தெரியாது.
நாங்கள் கே நாங்கள் பொதுமக்களுங்க, நாங்கள் பொதுமக்களுங்க.
இல்லை, நீங்கள் உளவுத்துறையா இல்லை நீங்கள் எப்படி நீங்கள் சொல்றீங்க அவருக்கு பாதுகா அவருக்கு அச்சுறுத்தல் இல்லைன்னு?
இதை நாங்கள் இப்படி தான் அறிவு கட்டத்தனமாக கேட்போம், இப்படி தான் அறிவு கட்டத்தனமாக கேட்போம். எங்கேயே வரமாட்டேங்கிறீங்க. உடனே நீ என்ன பெரிய உழவு தெரியா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, யாரை பார்த்து கேட்குற அப்படின்றீங்க. கொடுத்ததுக்கு நல்லா வேலை செய்கிறீங்க, thank you, very good சொல்கிறேன். உளவுத்துறை தாங்க உங்களை பற்றி விமர்சிக்கணுன்றாருங்க அவர் அப்படின்னு சொல்லிட்டு அச்சுறுத்தல் இருக்குதுங்கன்னு நீங்கள் சொ என்ன என்ன அச்சுறுத்தல்னு நான் பொதுமக்களாக ஒரு அப்பாவியாக கேட்குறேன் சார்.
இல்லை சார், அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கா இல்லையாங்கிறத ஒரு உளவுத்துறைக்கு தானே தெரியும். நீங்க உளவுத்துறையா உள்துறையான்னு கேட்குறேன்.
நான் ஒரு மூளைக்கிட்ட உங்கள் அளவுக்கு நான் புத்திசாலி இல்லை சார். நான் தெளிவாக சொல்கிறேன், உங்கள் அளவுக்கு நான் புத்திசாலி இல்லை சார். தெளிவாக எனக்கு ஒன்றும் புரியலை சார். வீட்டை விட்டு வெளியே வராத ஒரு ஆளுக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொல்கிறீங்களா, அதுதான் எனக்கு என்னன்னு புரியலன்னு கேட்டேன். இப்போ எனக்கு எந்த உயிருக்கு ஆபத்து இருக்குதா?
ம்
எனக்கு எனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குதா?
சார் ஸ்டார் நடிகர் சார், ஒரு ஸ்டார் நடிகர் சார்.
நான் கேட்குறேன், எனக்கு பாதுகாப்பு கொடுங்க.
இல்லை, நீங்க நீங்களே சொல்லுங்க, ஒரு ஸ்டார் நடிகர் ஒய்எம்சிஏ கிரவுண்டில் ராயப்பேட்டையில் எத்தனையோ முறை நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. இப்போ பாலம் வரைக்கும் ஆட்கள் கூடி இருந்து பார்க்குறாங்கன்னா இப்போ ஒருத்தர் வராருன்னா எவ்வளோ பெரிய க்ரௌடு வருது. இப்போ அவருக்கு அந்த வகையில் அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்படுது
அவர் வந்தாரா?
சார். இப்போ நோ ரம்லா நிகழ்ச்சிக்கு நீங்கள் ஒய்எம்சிஏ கிரவுண்டில் பார்க்குறீங்களா?
இல்லை, எந்த எந்த மீட்டிங் வந்தார்? வந்தார். அதை வந்த அது அந்த அந்த கூட்டத்துக்கு ஒய் பாதுகாப்போடு தானே வந்திருக்காரு.
ம் அதெல்லாம் தாண்டி உடச்சிட்டு உள்ள தொண்டர்கள் வராங்கல்ல, அப்போ அவருக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் தானே?
அதுக்கு முன்னாடி கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் தானே வந்திருக்காரு. அதுக்கு அது வரலும் வரலையே, போய் ஒய் பாதுகாப்பு கொடுக்குறவர்களும் வரலையே. இதுதானே ஒரு பப்ளிக் அப்பியரன்ஸ் மூணாவது நாலாவது தடவையாக வந்திருக்கார்.
ம்
முதல் வந்து மாநாடு போட்டார், அதுக்கு வந்தார். அடுத்தது வந்து அம்பேத்கர் இதுக்கு வந்தார்.
ம்
அப்புறம் வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்தார். அப்புறம் இஃப்தார் விருந்துக்கு தான் வந்திருக்கார்.
ம்
இதை தவிர அவர் என்ன பப்ளிக் அப்பியரன்ஸ் வந்திருக்கார் சொல்லுங்கள்?
ம்
பப்ளிக் அப்பியரன்ஸ் எல்லாமே கடவுளுக்கு மாதிரி ஈக்குவலுங்க. அவர் கண்டவர்
ம் முதலமைச்சர் எல்லா இடத்துக்கும் போயிட்டாரா?
தெரியாது.
ம் வேங்கை வயலுக்கு போயிட்டாரா?
முதலமைச்சர் யார் பார்த்துருக்கணும்? முதலமைச்சர் யார் பார்த்துருக்கு?
முதலமைச்சர் வேங்கை வயலுக்கு போனா துணை முதலமைச்சர் வேங்கை வயலுக்கு போனாங்களா?
இல்லையே. முதலமைச்சர் யார் பார்த்துருக்காங்கங்க?
ஆ
முதலமைச்சர் யாருமே பார்த்ததே இல்லையே, கண்ணுக்கே தெரியாது அவரை.
ம் இல்லை விஜய் இல்லை விஜய் எங்க மக்கள் பிரச்சனைக்கு வந்தாரு கேட்கக்கூடிய நீங்க முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ வேங்கை வயலுக்கு போனாரான்னு கேட்டீங்களா?
நேற்று கூட எங்கேயோ திருவண்ணாமலை எங்கேயோ இதில் வர வரலையே, எங்கேயுமே வரலையே, எங்கேயுமே வரலையே. அவரை பார்த்ததே இல்லை. ஸ்டாலினை யார் பார்த்துருக்காங்க?
வேங்கை வயலுக்கு போய் பார்த்தீங்களா? வேங்கை வயலுக்கு போனாங்களா?
பார்க்கவே இல்லையே, பார்க்கலையே, பார்க்கலையே, அவர் பார்க்கலையே.
ம் அவங்கள அப்ப இங்க கேட்கிற கேள்வியே அங்க கேட்க மாட்டீங்க.
ஆ பார்க்கல சார். முதலமைச்சரை பார்த்ததே இல்லை சார். ஜனங்க யாருமே பார்த்தது இல்லை சார். முந்தாள் கூட அங்கே ஒரு கூட்டம் போட்டாங்க, ஸ்டாலின் மாதிரி ஒரு ஆளை காட்டி விட்டு போயிட்டாங்க, டூப் போட்டாங்க.
ம் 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 ம்
அப்படி தானே தானே அர்த்தம். நேற்று கூட எங்கேயோ ஒரு ஊரில் ஏதோ விழா இதெல்லாம் நடத்தி செங்கல்பட்டில் இன்னைக்கு காலையில் ஃபங்க்ஷன் நடத்திக்கிட்டு இருக்காரு.
இல்லை, மக்கள் பிரச்சனைக்கு விஜய் வரல, இப்போ வெளியில வரல நீங்க சொல்றீங்க. வேங்கை வயலுக்கோ திரௌபதி அம்மன் கோயில் நடக்கக்கூடிய அந்த அந்த பகுதிகளுக்கோ முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ போனாங்களா?
ஏன் போகல?
ம் ம் அப்ப இதை கேட்கக்கூடிய நீங்க அதையும் கேட்க மாட்டீங்க.
எதுக்காக போகணும்? கேட்க மாட்டேன், தேவையில்லை. எனக்கு காசு கொடுக்கல, உங்களுக்கு காசு கொடுத்துருக்கான்னு கேட்குறீங்க.
ம்
நீங்கள் வாங்கிட்டீங்க பேசுகிறீங்க, எனக்கு காசு கொடுக்கணும்னு நான் கேட்கல. காசு கொடுத்தா கேட்பேன்.
ம் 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 ம்
உங்களாட்டம் தான் நானும் கூலிக்கு மாதிரி அடிக்கிறது தான். வேங்கை வேலுக்கு போகிறதுல எங்களை முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. பா பொள்ளாச்சி இதுக்கு வந்து இவர் வந்தாரா? ப பழனிசாமி வந்தாரா?
எத்தனை குற்றச்சாட்டுகள்.
ம். ம்.
இதுக்கு போனாரா? ஸ்டெர்லைட் ஆலைக்கு போனாரா?
அவங்கள மாதிரி தான் நீங்களும் ஒத்துக்கிறீங்க அப்போ.
ஆமாம், அதே தான் அதே தான்.
அதே போல் திராவிட முன்னேற்ற கழக சார்பாக ஒரு நிகழ்ச்சி ஒன்று சென்னையில் நடக்குது. எஸ்வி சேகர் அவர்கள் ஒரு பாஜகவிலிருந்து வெளியே வந்தவர், தலைமையோட முரண்பட்டு வெளியே வந்தவர். இப்போ அவரை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடைகளில் பரிவர பரிவட்டம் கட்டி ஒரு பார்ட்னரை வச்சு ஒரு மந்திர ஓதி எல்லாம் பண்ணுறாங்க. ஒரு திராவிடத்தினுடைய கொள்கைக்கே இது எதிரானது இல்லையா? ஒரு பத்திரிகையாளரை இழிவாக பேசியவர், ஒரு அப்பான்னு தன்னை சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் அவங்களுடைய கட்சி மேடையில் ஒரு பெண் பத்திரிகையாளர் இழிவாக பேசினவருக்கு ஒரு பரிவட்டம் கட்டுறாங்கன்னா இதுதான் திராவிட கொள்கையா?
இதுவரையிலும் அது உங்களுக்கு தெரியவே இல்லையா? இப்போ தான் அது தெரிஞ்சுதா உங்களுக்கு?
ம்.
எத்தனை முறை அதே எஸ் we Sekar நீங்கள் பேட்டி கட்டு போட்டீங்க, அப்போ அது தெரியலையா? திமுக வரும்போது தான் தெரியுதா உங்களுக்கு?
இதே நான் உங்களை இதே எஸ் we Sekar இந்த மாதிரி பேசும்போது நான் உங்ககிட்ட பேட்டி எடுத்திருக்கேன்.
அது வரலும் தெரியலையா? அது வரலும் தெரியலையா உங்களுக்கு? அந்த எஸ் வி சேகருக்கு யார் பாதுகாப்பு கொடுத்தா? அன்னைக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாரு.
ம். ம்.
தேடப்படுகிற குற்றவாளிக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்த பழனிசாமி உங்களுக்கு ஓகே. அவர் இந்த கட்சிக்கு வந்துட்டு மன்னிப்பு கேட்டு நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்டு வந்ததுக்கப்புறம் அவர் வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டாக்க தப்புன்னு சொல்லுவீங்களா நீங்கள்?
ம். ம்.
புரியலையே.
ம்.
அதுக்கு தான் நீங்கள் தண்டனை கொடுத்துட்டீங்களே. அவர் வெளியே வந்துட்டார். இன்றைக்கி அவராக வந்து நிற்கிறாரு. இவங்களா கூப்பிட்டாங்க, வந்து அவர் வந்து நிற்கிறாரு.
ம். இல்லை, திமுக மேடையில் பரிவட்டம் கட்டுறதுல என்ன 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 மாதிரியான கொள்கை சார் இது?
யார் என்ன என்ன தப்பு என்ன தப்பு? பரிவட்டங்கிறது தலைக்கு தலைப்பாக கட்டுறது தானே. எனக்கு கூட தான் நேற்று தோளில் துண்டு போட்டாங்க.
ம்.
பரிவட்டம் கட்டுறதுன்னு அர்த்தமா?
ம்.
வழக்கமான சம்பிரதாயம் கூட உங்களுக்கு க குற்றம்னாக்கா வாங்குற கூலிக்கு நல்லாவே வேலை செய்கிறீங்க. இதை கூட குற்றமாக பார்க்குற அளவுக்கு உங்கள் புத்தி இதாக இருக்குது.
ம்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
இல்லை, பொதுவாக வெளியில் ஒரு பார்வை இருக்கு சார்.
ஐயோ, வெளியிலன்னு சொல்லாது, உங்கள் பார்வைன்னு சொல்லுங்க. உங்கள் பார்வை வந்து பொதுவான பார்வை இல்லை.
திமுகவில் திமுகவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்காது வெளி.
இது உங்களுடைய பார்வை, இது உங்களுடைய பார்வை, உங்களுடைய தனிப்பட்ட பார்வை, அதை சொல்லுங்க.
ம்.
ஏன் kantharaj சொல்றது தமிழ்நாடு சொல்றதுன்னு அர்த்தம் இல்லை. காந்தராஜுடைய பார்வை அவ்வளோதான். அது அதை ஏற்றுக்கிறது ஏற்றுக்காத மக்கள் ஏற்றுக்குவாங்க.
ம். இல்லை, அப்பான்னு என்னை கூப்பிடுங்க.
என்னுடைய என்னுடைய பேச்சுக்களுக்கு எவ்வளோ பேர் மரியாதை கொடுக்குறான், எவ்வளோ பேர் தாக்கி பேசுகிறாங்கிறத பொறுத்து தான் இருக்குது.
இல்லை
என்ன எவ்வளோ பேர் ஏற்றுக்கிறாங்க.
இல்லை அப்பான்னு முதலமைச்சர் அழைக்க சொல்றாரு, அப்பான்னு என்னை அன்போடு அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு அப்பாவா இருக்கிற ஒரு ஒரு பெண்களுக்கு ஒரு பெண் பத்திரிகையாளருக்கு இழிவா பேசியவருக்கு இப்படி ஒரு இடம் இப்படி ஒரு அங்கீகாரம் கொடுக்கறது சரியா?
இவ்வளோ வருஷம் எங்கே போச்சு? இவ்வளோ அவர் என்னைக்கு பேசினார்? நேத்தா காலையிலையா பேசினார்? என்னைக்கு பேசினாருங்க?
ம். ம். இப்போதானே தண்டனை ஆயிருக்கு, இப்போதானே தண்டனை ஆயிருக்கு.
என்னைக்கு பேசினார்? யாருடைய ஆட்சியில் பேசினார்? யாருடைய ஆட்சியில் பேசினார்?
ம். இப்போ தண்டனை ஆயிருக்குல்ல சார், இப்போ வரையும் திரும்ப பெறலையே சார்.
யாருடைய ஆட்சி? அன்னைக்கு வாயை மூடிட்டு உட்காந்துருந்தீங்கல்ல, அன்னைக்கு வாயை மூடிட்டு உட்கா அன்னைக்கு உங்களுக்கு கூலி வரல, இவனுக்கு கூலி வந்துருச்சு.
ம். சார், அப்போவும் நான் உங்ககிட்ட நேர்காணல் எடுத்திருக்கேன் சார்.
அன்னைக்கு உங்களுக்கு கூலி வரல, அன்னைக்கே நாங்கள் பேசிட்டோங்க. இன்னைக்கு அவர் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு வந்துட்டார்.
ம்.
தவறு. நான் அன்னைக்கே அழுதார் அவர். அன்னைக்கே எஸ் Sekar அழுதார், என்னை வந்து அப்படி இது பண்ணாதீங்க, நான் தவறாக பேசிட்டேன், மன்னிச்சிருங்கன்னு கா கண்ணீர் விட்டு அழுதார்.
தண்டனை பெற்றதுக்கு அப்புறம் மன்னிப்பு சொல்றாரு சார்.
அழுதார்.
பேசின உடனே சொன்னாரா
ஆமாம், எந்த குற்றவாளிக்கும் மன்னிப்பு கிடையாதா?
சார்?
ஆக ஆக நீங்கள் வந்து அப்படியே குற்றம் செஞ்சவன்னு நீங்கள் குற்றம் சாட்டப்பட்ட உடனே நீங்கள் வந்து த தண்டனை கொடுத்துருந்தா பழனிசாமி ஏன் வெளியே விட்டு வச்சிருக்கீங்க?
பேசிய உடனே மறுப்பு தெரிவிச்சா பரவாயில்ல, நீதிமன்றத்துல போய் வந்ததுக்கு அப்புறம் தான் மன்னிப்பு கேட்கிறாரு. ம்.
ஏன் வெளியே விட்டு வச்சிருக்கீங்க? ஒரு த்ரிஷாவுக்கு நீங்கள் என்ன மரியாதை கொடுத்தீங்க? என்ன மரியாதை கொடுத்தீங்க? ஒரு பிளேனில் அந்த அந்த பொண்ணை மடியில் உட்கார வச்சுட்டு போகிற ஃபோட்டோவை போட்டிருக்காரு. அது ஒரு பாலியல் இது வன்முறை இல்லையா?
எங்க சார் இருந்துச்சு அந்த போட்டோ? எங்க சார் போட்டிருக்கு?
அது ஒரு பாலியல் வன்முறை இல்லையா?
எங்க சார் எங்க சார் போட்டோ? எங்க சார்
அந்த நடிகை வந்து க வற்புறுத்தி அவர் கூட்டு போனார்னு நம்ம சொல்ல முடியாதா?
எங்க சார் போட்டோ? நீங்க சொல்ற மாதிரி போட்டோ எங்க சார் இருக்கு?
பார்த்ததுனால தான் சார் சொன்னேன்.
எங்க இருக்கு சார்?
சார் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, எனக்கு வேறு வேலை இல்லையா? நான் என்ன உங்களாட்ட ஒன்று இதே பொழப்பா வச்சுக்கிட்டு இருக்கிறேன் நான். இதை தெரியாதுன்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் ஒரு இது சேனல் நடத்துறீங்கன்னா சிரிப்பாக இருக்குது, சிரிப்பாக இருக்குது, வேடிக்கையாக இருக்குது.
ம் போகிற போக்கில் அப்படியே சொல்லிட்டு போயிடுது.
இது கூட ஆமாம் அப்படி தான் சொன்னேன். பா பரவாயில்ல, கேஸ் போடுங்க, கேஸ் போடுங்க, என் மேலே போய் பேசணும்னு கேஸ் போடுங்க.
ம் ம் ம்
தைரியம் இருக்கா உங்களுக்கு? தைரியம் இருக்குதா? அந்த ஃபோட்டோவை க்ளீனாக போடுறாங்க. தனி பிளேனில் போனது வாஸ்தவமா இல்லையா?
தனி பிளேன்ல போனது சரி சார்.
ஆ அப்பா ஐயோ ம்
சார் அதை வச்சு நீங்க அவருடைய அரசியல் விமர்சனம் ஒன்று வைக்கிறத நீங்க தனிநபர் தாக்குதல் பண்றீங்க.
அந்த ஃபோட்டோவை போட்டாருங்க. அவர் மடியில் உக்காந்துக்கிற மாதிரி ஃபோட்டோவை போட்டாருங்க. அது ஃபோட்டோஷாப்பாக கூட இருக்கலாம்.
ம்
ஃபோட்டோ வந்ததா இல்லை? இன்றைக்கி ஒன்றும் விஜய் வந்து அது மறுப்பு தெரிவிக்கலையே, மறுப்பு தெரிவிக்கலையே. விஜய்க்காக இவ்வளவு நேரம் கூலிக்கு மாற அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இல்லைன்னு சொல்லலை.
ம் ம் சரி, இப்போ எஸ்பி சேகருக்கு வருவோம்.
வாழ்த்துக்கள். நல்லா விஜய் பார்த்தாருன்னா ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். உங்களுக்கு உங்களுக்கு நல்ல உயர்வு கிடைக்கும்.
எஸ்பி சேகருக்கு வருவோம்.
உங்களுக்கு அடுத்த மீட்டிங்க்கு இன்னும் கூட அதிகமாக காசு கிடைக்கும்.
சரி, எஸ்பி சேகருக்கு வருவோம் சார். பொதுவாக அதை திமுகவை பத்தி வெளியில
இன்றைக்கி வரல நான் எஸ் சேகர் நான் எது ஆதரித்து பேசலையே. என்ன என்ன எங்களை பொறுத்தவரையிலும் அவர் வர்றாரு, அவராக வந்து சேர்த்துக்கிட்டார், ஏற்றுக்கலாம்.
ம்
ஒரு பார்ப்பனர் வந்து சேர்ந்துருக்காருங்கிறதெல்லாம் கேள்விக்கு அர்த்தம் இல்லை. ஏன்னா அண்ணா திமுகவுடைய தலைவியாக இருந்தப்ப ஜெயலலிதா ஒரு ஐயங்கார் பாப்பாத்தி, அன்னைக்கு அது முடிஞ்சு போச்சு.
ம் சரி, திமுகல கட்சியில காலங்காலம் உழைக்கிறவங்களுக்கு மரியாதை இருக்காரு, வெளி கட்சியில வரவங்களுக்கு தான் மரியாதைன்னு சொல்ற, அதுக்கு அதை உறு உறுதிப்படுத்துற மாதிரி இருக்காது.
எம்ஜிஆருக்கும் எம்ஜிஆர் எம்ஜிஆர் இருக்கும் போதே வந்து தமிழர் நல்லாதவனை த நம்ம ஏற்றுக்கிட்டோம். எம்ஜிஆர் எது
திமுகல கட்சிக்குன்னு உழைக்கிறவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்காது, வெளியிலே வந்தவங்களுக்கு தான் மரியாதை. அதை உறுதிப்படுத்துற வகையில் தான் இந்த எஸ்பி சேகர் நிகழ்வு இருக்கா?
அதை பற்றி கவலைப்பட வேண்டிய திமுக தொண்டர்கள், நீங்கள் இல்லை, நான் இல்லை.
ம்
திமுக தொண்டர்கள் கவலைப்படணும். ஆடு நனையுதேன்னு ஓனாய் நல்லாவே கண்ணீர் விடும், நல்லாவே கண்ணீர் விடும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.